என் கண்ணு ஆம்பளை புள்ள மாதிரி இருந்து பெத்த அப்பனையும் தங்கச்சியும் தம்பியும் துணிஞ்சு நின்னு காப்பாத்துறவ நீ. அப்படிப்பட்டவ இந்த மாதிரி காரியத்தை செய்ய உன் மனசு எப்படி துணிஞ்சுது? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சு போச்சு? சொல்ல, ஏன் இப்படி செஞ்ச?
ஏன் சின்னம்மா, நான் சின்ன வயசுல இருந்து நினைச்சதை அடையாம விட்டுருக்கேனா? அப்படி நான் நினைச்சது கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உசுரோட இருந்த என்ன பிரயோஜனம்?
அடி பாவி, அப்படி என்ன நினைச்ச?
தங்கையா மாமா மேல நான் உசுரைய வச்சிருந்தேன். அவர் என்ன கட்டிக்குவாருன்னு நான் கனவு கண்டேன். அந்த என் நினைப்புல மண்ணு விழுந்துருச்சு. அவருக்கு என்ன பிடிக்கலையா? என்ன கண்டாலே உடம்பெல்லாம் பத்திட்டு எரியதான். என் மனசுக்கு பிடிச்சவருக்கு என்ன பிடிக்காதப்போ நான் எதுக்காக உசுரோட இருக்கணும்?
அதுக்காக இப்படியா? நீ உசுரோட இருந்தாதானே ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் தங்கையாவே நீ கட்டிக்க முடியும். நீ செத்து போயிட்டா அது நடக்குமா? இனிமே இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ண மாட்டேன்னு சொல்லு. சொல்லடி.
சரி சின்னம்மா, தங்கையா மாமா என்ன கட்டிக்கலனாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி தம்பி என் அப்பனுக்காக காலம் பூரா கண்ணியா இருந்து காப்பாத்துற.
யாரு சித்திரவேலு மக்களா? என்ன ஆட்டுக்குட்டியோட வந்து நிக்கிறீங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
கிறுக்கு பையன் மக்களா, நான் தனியா தானடா இருக்கேன், வந்து பேசுங்க வாங்க.
போமா, போய் அப்படி வை.
என்னடா அது தேங்காய் பழம், என்ன சமாச்சாரம், என்ன விசேஷம்?
அது வந்து அது வந்து சம்மந்தம் பேச வந்திருக்கோம்.
சம்பந்தமா? என்னடி சொல்ற?
ஆமா அத்தை, எங்க அக்கா உங்க மகன் மேல உசிரியா வச்சிருக்கு. அவர் தான் கட்டிப்பன்னு ஆசையா இருக்கு. முறைப்படி சம்மந்தம் பேசிக்க எங்க அம்மா உசுரோட இல்ல. எங்க அப்பா இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான். தாய்க்கு தாயா வளர்த்த எங்க அக்கா நல்லா இருக்கணும். அதனாலதான் நாங்க சம்மந்தம் பேச வந்திருக்கோம். மனசை பார்த்து தாலி கட்டுறதை விட இந்த காலத்துல பணத்தை பார்த்து தான் தாலியை கட்டுறாங்க. அதுக்காக எங்களால சீதனம் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. ஏதோ எங்க கிட்ட இருந்த ஆட்டு சீதனமா கொண்டு வந்திருக்கோம், வச்சுக்கோங்க. அதுவும் பத்தலைன்னா நாங்க இருக்க வீட்டையும் எங்க மலை காட்டையும் உங்களுக்கே கொடுத்துடுறோம். எங்க அக்காவுக்கு உங்க மகனை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
எழுந்திருக்கப்பா, எழுந்திருங்க என் மக்களா, அழாதீங்கப்பா அழாதீங்க.
ஏண்டா தம்பி, தினம் முன்னூறு நானூறுன்னு கொண்டு வரியே, அப்படி என்னடா வேலை பாக்குற?
எல்லாம் மூளைய வச்சுதாக்கா.
அக்கா, நம்ம தம்பிய எல்லாரும் மூளை இல்லாதவன் கையால் ஆகாதவன் திட்டுறாங்கல்ல, இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்திருக்கு. எப்படிடா கண்ணா?
ஏக்கா, இப்ப சினிமாவில சிவாஜி இருக்கார, அவர் மூளைய வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கலையா?
ஐயோ என் ராசா, என் மகராசா, சாதாரண நடிப்பா? டேய், அவர்னா எனக்கு உசுருடா.
அட அதை விடு, இந்த காலத்துல இளையராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்களை கவர்ந்து இசைஞானின்னு பேர் வாங்கலையா?
அவரு ராசான்னா ராசாதான்.
நீ வேணா பாருக்கா, நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மரியாவும் இளையராஜா மரியாவும் பேர் எடுக்க போறேன் தெரியுமில்ல?
அட பாவி, எதற்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே வேணாமா?
இன்னைக்கு முன்னூறு, நாளைக்கு மூவாயிரம், நாளைக்கு மூணு லட்சம், அப்புறம் முப்பது கோடி.
என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட குடிக்க மாட்டான், தூண்டு போயிருவா. இன்னைக்கு மூணாயிரம், மூணு லட்சம், மூணு கோடி. அடியே தங்கச்சி, என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி. ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பெல்லாம் போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
என் தம்பி என்ன தம்பிதான்? ஐயோ, இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே.
அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு.
இவனே தாங்கள இன்னொருத்தனா?
கதவெல்லாம் மூடி இருக்க, எப்படி வந்தீங்க?
நானும் மூளையை வச்சுதான் வந்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? புகை நுழைய முடியாத இடத்துல எல்லாம் போலீஸ்காரன் நுழைஞ்சிருவான். என்ன சொன்ன? சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளையை வச்சு சம்பாதிக்க போறியா? இவங்க மட்டும் மூளையை வச்சு சம்பாதிக்கிறடா, இன்னும் சில பேர் மூளையை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யார் ஏட்டையா?
மதுரை முனியாண்டி விலாசு, தலப்பாக்கட்டி கடை, கோனார் கடை, வேலு மில்ட்ரி ஹோட்டல், இவங்களும் மூளையை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒண்ணு வித்தியாசம்? சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க தட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி உன் மூளையும் தட்டுல தான் வைக்கணும். என்னம்மா சொன்ன? தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ? நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணாம். இத பாத்தீங்களா, அரசாங்க செலவுல காப்ப நானே கொண்டு வந்திருக்கேன்.
சேட்டையா, என் தம்பி என்ன செஞ்சான்?
உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா? புத்தகமான போலீஸ்காரன் என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே. டேய், I will arrest you.
ஏட்டையா, அப்ப ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா? உங்களை நம்பி தானே வியாபாரத்துல இறங்குனேன்.
முதல்ல கீழே இறங்குடா. வாடா.
நீங்க தானே சொன்னீங்க தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுன்னு.
என்ன சொன்ன? அதுக்கு இந்த வியாபாரம் தான் கிடைச்சதா? வேற வியாபாரமே கிடைக்கலையா?
நம்ம ஊர்ல உடனே விற்கிறது இந்த வியாபாரம் தான்.
டேய், உன்னை விட்டா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்ப. வாடா போ.
வீட்டுல யாரும் இல்ல?
பார்த்தா தெரியுதுல்ல, வீட்டுல யாரும் இல்லன்னு.
அது தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். எக்கு தப்பா எதுவும் நினைச்சுக்காத. வைத்தியரம்மா மருந்து கொடுத்தாங்க, அது ஒழுங்கா வேலை செய்தான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். மருந்து சாப்பிட்டியா?
இல்ல.
ஏதாவது அறிவு இருக்க? உடம்பே என்ன வருது?
மனசுல நினைச்சவங்களுக்கு என்ன பிடிக்காதப்போ இந்த உசுறு உடம்புல இருந்து என்ன பிரயோசனம்?
என்ன பிரயோசனமா? என் வாய்க்கு ருசி ஆக்கி போட ஒரு ஆள் வேணாமா? உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா வேற ஆளை பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என்னையா சொல்ற? நெசமாவா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இது வேற, சீக்கிரம் சமைச்சு சூடாரத்துக்குள்ள தோட்டத்துக்கு எடுத்துட்டு வா.
ஐயோ, உனக்கு என்னையா பிடிக்கும்?
எனக்கு ஒண்ணு பிடிக்கும், உனக்கு பிடிச்ச எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஆ
இருந்து தப்பிச்சுட்டான். அவனை எப்படியும் புடிச்சே ஆகணும். இந்த பர்மா அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லையே டென்ட் அடிச்சு படுத்து கிடப்பேன். ஜாக்கிரதை.
பாத்து
கொஞ்சம் தடுமாறிட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க.
என்ன மாமா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆறுது
நான் தான் ராமு மாமா.
அடே வாயா, நீ முத்தையா மகன்ல?
ஆமா.
வடக்க போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சே, அதான் போக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
என்ன மாமா சித்ரா பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்கு, கோயில்ல பந்தல் இருந்தல் ஒண்ணும் போடல, சாமி கும்பிடுறது இல்லையா?
எங்க விடுறாங்க? பதினாலு வருஷம் ஆச்சு. சூளக்கல்லுக்கு பக்கத்துல இருக்கிற ஊரணியில தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணி திருவிழாவை கொண்டாடணும். கோயில கும்பிடுற உரிமை நம்ம மலையாண்டிக்கு தான் உண்டு. அந்த உரிமையை பெரிய பட்டிக்காரன் கேட்டான். மலையாண்டி முடியாதுன்னு விட்டாரு. ஊரணியில இறங்கக்கூடாதுன்னு பெரிய பட்டிக்காரன் தடுத்து விட்டான். மீறி போனாரு மலையாண்டி. அன்னையில இருந்து ஊரணிக்கும் ஊருக்கும் உள்ள உறவு அந்து போய் கிடக்குயா.
அப்ப சாமி கும்பிடுறதே நடக்காதா?
நின்னதை நடத்தி காட்ட நான் இருக்கேன்.
தங்கையா,
சூளக்கல் ஊரணியில இருந்து தண்ணியை கொண்டுட்டு வந்து ஆத்தாவுக்கு நான் அபிஷேகம் பண்றேன். எந்த பையன் என்ன பண்ணுவான்?
அந்த மஞ்சள் தண்ணியை கொண்டாங்கடா. எதுக்கு தாய் கண்கிறங்கிற? தம்பி ஆத்தா காரியத்துல தானே ஈடுபட்டு இருக்கு. இந்த ஊர் இருக்கிற வரையிலும் தம்பி பேர் இருக்கும்.